சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கறவை மாடுங்க. முண்டிகட்டி பீ பீச்சராப்பில் கறவை வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக போட்டிருப்போம். அணைச்சி கறக்கிற மாடை பார்த்துருப்போங்க, அணைக்காமல் கறக்கிற மாடை பார்த்துருப்போம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் கறந்துட்டு இருக்காங்க ரெண்டு ஈத்தாவே. பால் ஒரு நேரத்துக்கு எட்டு லிட்டர் பால் ஒரு சாரிங்க ஒரு நாளைக்கு வந்து எட்டு லிட்டர் பால் வருங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். தெளிவான வீடியோ பதிவு, கறவை வீடியோ, முழு வீடியோ போட்டிருக்கிறோங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் அதிக அளவில் கேட்குறது லோ பட்ஜெட்டில் மாடுகள் வேணும், செனை இல்லாட்டியும் பரவாயில்ல அப்படிங்கிறது ஒரு சில நண்பர்கள் கேட்குறீங்க. சுழி சுத்தமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டியும் பரவாயில்லன்னு கூட ஒரு சிலர் கேட்குறீங்க. அந்த மாதிரி மாடுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலும் நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு நீங்கள் போனீங்கன்னா நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்குற மாதிரி நல்ல மாடுகள், தெளிவான மாடுகள் நிறைய வருதுங்க. சுழி சுத்தம் இல்லாத மாடும் வரும், செனை இருக்கிறோம் இருந்து இல்லாமல் தெரியாத மாடுகள் வருங்க. இந்த மாதிரி பூச்சிக்காளைகள் நிறைய வருதுங்க, எருமை கிடாய்கள் வருது, கிடாரி வருது. சந்தை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் நம்ம தான் பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த சந்தைகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டு மூணு மணி நேரம் தான் சந்தை போடுங்க எந்த சந்தைகளாக இருந்தாலும். அதே மாதிரி நேரில் வந்து வாங்க விரும்புகிறவங்க இந்த மாதிரி பூச்சிக்காளையெல்லாம் வந்து விலையில எச்சோ கம்மியும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் ஒரு இடத்துல வந்து நிறைய பார்க்கலாமுங்க. அந்த மாதிரி இடம் தான் ஒரு சந்தை அப்படிங்கிறது. வெட்டுக்கு போகிற மாடுகளும் போகும். வெட்டுக்கு போகிற மாடுகள் வந்து வெட்டுக்காரங்க வாங்கினதுக்கப்புறம் வளர்ப்புக்கு வாங்கி கொடுத்து மறுபடியும் வளர்ப்புக்கு போகிற மாடுகளும் போகுங்க. கன்றுக்குட்டி வந்து பிரிக்கிற மாடு வரும், கறவைக்கு நிற்காத மாடுகள் நிறைய வருங்க. கறவைக்கு நின்னாலுமே நல்ல மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் அஞ்சு மாதம் ஆறு மாதம் பால் கறந்துட்டு ஒரு வியாபாரி பிடிச்சிட்டு நிற்குவாங்க. அந்த வியாபாரி என்ன பண்ணுவாங்க, நேராக சந்தைக்கு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு நிற்பாங்க. நம்ம வேணுங்கிறத வாங்கிக்கலாம். ஆனால் நாட்டு மாடுகளோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா டாப்பான ரேட்டுங்க. கேரளாவுக்கு போகிற மாடுகளே வந்து ரொம்ப அதிகமான ரேட்டுக்கு விற்கிது. கொஞ்சம் வாடல் தரத்தில் இருக்கிற மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு மூணு மாடுகள் நம்ம சேலத்தை சேர்ந்த நண்பருக்கு வந்து எடுத்து கொடுத்துருந்தோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு செனையாக இருக்குன்னு சொல்லி காலையில் கூப்பிட்டுருந்தாங்க. இந்த செவலக்காலக்குன்னு நம்ம தான் வண்டியிலே கேட்டிருந்தோங்க. வண்டியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா விலை முடிச்சிட்டோம். ரெண்டாவது இறக்கி பார்த்ததுக்கப்புறம் அந்த வாலில் வந்து பார்த்திங்கன்னா முடக்கு வால்னு சொல்லுவாங்க. அந்த முடக்கு வால் வந்து நம்ம வளர்ப்புக்கு அதிக அளவில் வாங்க மாட்டாங்க. அதனால் வந்து மறுபடியும் விட்டுட்டோமுங்க. மறுபடியும் வந்து உங்களுக்கு சந்தைக்குள்ளே பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. எருமை கடாய் நிறையா வந்திருந்ததுங்க, பூச்சிக்காளைகள் நிறைய வந்திருந்தது. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் நடக்கக்கூடிய திருப்பூர் மாட்டு சந்தைங்க. இந்த திருப்பூர் மாட்டு சந்தை அப்படிங்கிறது என்றைக்கு கூடுது அப்படின்னா திங்கக்கிழமை காலையிலேங்க. காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மாடுகள் கன்றுகள் பார்க்கலாமுங்க. உங்களுக்கு இந்த வட்டக்கறவை மாடு, சினை மாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக வரலைனாலும் நாட்டு மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டியோட ஒன்று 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 பெருங்கண்ணோட வருங்க. அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு நல்ல கன்று பிடிச்சிருந்தா நம்மளும் வாங்கிட்டு வருவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சினை இல்லாத மாடுகள், அப்படி வரட்டு மாடுகள்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து இந்த மாடு மாடுகள் கொண்டு போய் சினை பண்ண விரும்புகிறவங்க நல்லா அழகு லட்சணத்தில் வர மாடு அதிக அளவில் வருதுங்க. ஒரே ஒரே காரணம் சினை இல்லை அப்படிங்கிறதுக்காக கொடுத்து விட்றாங்க. அதுலேயும் ஒன்று ரெண்டு இந்த மான்கொம்பு மாடெல்லாம் போது இந்த செவலை மாடெல்லாம் சரியான மாடு. அந்த மாதிரிலாம் வந்து இன்றைக்கி இளங்கன்னோடு இருந்ததுன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் விற்கக்கூடிய மாடு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வந்து வேறு ஒருத்தவங்க வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு பூச்சிக்களை வந்துருந்ததுங்க. இந்த மாதிரி மாடுகள் கன்றுகளை ஒரே இடத்துல பார்த்து நீங்கள் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டா யூடியூப்பில் தேடுறதை விட இந்த மாதிரி சந்தைகளுக்கும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு உண்டான ஒரு விலை நிலவரம் மற்ற விவரங்கள் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். போகிற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் ஒரு அனுபவம் மிக்க பெரியவங்களை கூட்டிகிட்டு போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து சந்தையில் நிற்கக்கூடிய மாடுகள் இனிமேல் இறக்குவாங்க. இதெல்லாம் கறி மாடுகள் வருங்க, கறி இல்லாத மாடுகள் வரும். நம்ம எந்த மாடை பிடிக்குதோ பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு நேற்று ஒரு மூணு மாடுகள் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து கொடுத்துருந்தோமுங்க, காப்பாற்றி கொடுத்துருந்தோம். அதில் ஒரு மாடு வந்து சினை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தது காலையில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி போய் வாங்கிட்டு போன கஸ்டமர் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த சந்தை அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டத்தில் திங்கட்கிழமை காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஒம்பது மணி வரைக்கும் நடைபெறுங்க. எந்த இடம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் ரோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோயில் வீதி புது பஸ் ஸ்டாண்டுங்க. அதாவது வந்து கோயில் வீதி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் அமராவதி பாளையம் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா சந்தை அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். வர மாதிரி இருந்தாலும் கூட நேரில் வந்து பார்க்குற நண்பர்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இந்த மாடு தான் வந்து நம்ம ஒரு எட்டு லிட்டர் கறவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோமுங்க. இந்த எட்டு லிட்டர் கறவை எப்படி கறக்குது அப்படிங்கிற வீடியோ முழுமையாக பாருங்கள். மாடு வந்து பார்த்திங்கன்னா அழகு லட்சத்தில் சூப்பரான மாடு, ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று, நல்ல புறவேத்தம், நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல குவாலிட்டியான மாடு. கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ம நேரத்துக்கு மடியில் வந்து அஞ்சு லிட்டர் பால் இருக்குங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, கறந்து பார்த்திங்கன்னா தான் தெரியும். அஞ்சு லிட்டர் பால் இருக்கும். கன்று கிடாரி கன்று. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி கறக்கிற வீடியோ போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெளிவாக பாருங்கள். ஒரு சில மாடுகள் வந்து தலையீட்டிலேருந்தே கால் அணைச்சி ப பழக்கியிருப்பாங்க. ஒரு சில மாடுகள் அப்படிங்கிறது தலையீட்டிலேயே வந்து அணைக்காமல் கறந்து பழக்கியிருப்பாங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்காரங்க சொல்லி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி முன்னத்தாங்காலை மடித்து கட்டி தான் கறப்போம். தலையீட்டில் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுச்சு, அணைக்க முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னத்தாங்காலை தூக்கி கட்டி தான் ரெண்டு இதை கறந்துட்டு இருந்தோம். இந்த இதை அதே மாதிரி கறந்திங்கன்னா அருமையான கறவை இருக்கும். மாடு வந்து கிடாரி கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி கறந்து தாராளமாக பால் கறந்துக்கு தெரியும் அப்படின்னா தாராளமாக வாங்கிட்டு போகலாமுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு மூணாம் மீத்துங்க. கன்று நல்லா கிடாரி கன்று, குவாலிட்டியான கன்று. கறவை நேரம் மடியில் ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருக்குமுங்க. ஒரு நாலு லிட்டர் பால் கறந்துட்டு கன்று குட்டிங்கன்னா கன்று தரமான கன்னாக வந்து சேர்ந்துருங்க. இந்த மாடலில் வந்து பால் இல்லை, இல்லை பாலுக்கு வந்து சேட்டை பண்ணுது அப்படின்னா இதனால் வரைக்கும் மாடு இருக்காதுங்க. ஏன்னா மாடை எப்போவோ வந்து கொடுத்துருப்பாங்க. மாடு வந்து பாலும் அதிகமாக இருக்குது, குணத்துலேயும் இருக்குதுங்க. மற்றபடி ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு, தீவனத்துக்கு வாய் கடிசு அப்படிங்கிறது எல்லாமே நல்லா இருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா வருஷம் ஒரு கன்று நல்ல கன்னாக போடுது அப்படிங்கிறக்காக முண்டிக்கட்டி பேச்சினாலும் மாட்டை வந்து இது வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. நீங்களும் விருப்பம் இருக்கிறவங்க பால் தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. நீங்கள் அணைச்சி பீச்சுற மாதிரி இருந்தாலும் கால் அணைச்சி பீச்சிக்கலாம். ஆனால் முண்டி கட்டி பீச்சுற மாதிரி இருந்தாலும் சாதாரணமாக மாட்டை கொண்டு முன்னாடி கட்டி கண்ணை முன்னாடி கட்டி இந்த வீடியோவில் எப்படி க ஒரு சின்ன கயிறு எடுத்து மாட்டை வந்து முன்னத்தாங்காலில் மடித்து மேலே கட்டினாங்களோ அதே மாதிரி தாராளமாக கறந்து பழக்க விரும்புகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கறந்து வளர்த்திக்க விரும்புகிறவங்க மாட்டை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க. பொதுவாக வந்து இந்த வட இந்திய மா உங்களுக்கு இந்த வடக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குஜராத், பஞ்சாப் சைடெலாம் வந்து கால் அணைக்கிறத விட இந்த மாதிரி மொண்டி கட்டி தான் பீச்சுவாங்க அந்த எருமைகளை. ஏன் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சாங்க கூட ஒரு சில மாடுகள் வந்து நகர்ந்து போகலாம். அந்த மொண்டியை கட்டிட்டோம் அப்படின்னா வந்து மூணு காலில் நிற்கும் போது ஒரு காலை தூக்க முடியாதுங்க. அதனால் வந்து பொட்டாட்டு நிற்க இருக்கிற பாலை சுத்தமாக சுண்டை கறந்துட்டு எழுந்திரிச்சிக்கலாமுங்க. வட இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிர் மாடுகள், ஒரு சில பெரிய பெரிய மாடுகளை, இந்த பெரிய பெரிய எருமைகளெல்லாம் வந்து இந்த நம்ம எப்படி இந்த மாதிரி மாடு மடித்து கட்டி முழங்கால மடித்து கட்டி பால் கறக்கிறோமோ அதே மாதிரி தான் கறப்பாங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். கன்று கிடாரி கன்று, நேரம் நாலு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது எழுபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். பால் கறவைக்கு நல்ல கேரண்டிங்க. திங்கிற அளவுக்கு பால் கறக்குமுங்க. மாடு எந்த அளவுக்கு சாப்பிட்ற கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நல்லா பால் கறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குது. நல்ல கறவை திறனும் இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்மகிட்ட பேசிக்கோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு செவலைக்கன்று, காளைக்கன்று விற்பனை பதிவில் வருதுங்க. அதையும் பார்த்துட்டு கூப்பிடுங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த கண்ணோட தாய் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலத்துக்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தோமுங்க. கண்ணுக்கு வந்து வயது ஒரு ஒம்பது மாதம் ஆகுது. கண்ணு நல்லா தெளிவான கன்று, ரட்டத்தமிழ் அமைப்பு கொண்டு தாடக்கொடி இல்லாமல் செவலை கன்று, காளை கண்ணுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பின்மாடு வால் அடக்கம் தெளிவாக இருக்குமுங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பில் நல்லா பூச்சிக்காலுக்கு உண்டான முகந்தலையில் வந்து சேர்ந்துருமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு கண்ணாமூலி சின்ன முகத்துலைங்க, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் கைகால் ஊக்கத்தில் குழாம்புல்னாலும் கருப்படியை சுற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் சுறுசுறுப்பு படபடப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். செவலை கன்று, காளை கன்று, சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் பற்கள் எட்டு பற்களோட வெது வெதிர்கள் இரண்டு வெதிர்களோட நல்லா நெட் நேரத்தில் வரக்கூடிய கண்ணுங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு டு ஒம்பது மாதமுங்க. வாலர்க்கம் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தனால காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர விரும்புகிறவங்க லொக்கேஷன் வாங்கிக்கலாமுங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் பேருந்து நிலையத்துக்கு வழித்தடத்துக்கு கேட்டு வந்தீங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதுக்கு உண்டான வாகன வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்றோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கன்று நல்லா இருக்குங்க. நம்ம போடக்கூடிய கன்றில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா ஒன்று ஒன்று முன்ன பின்ன விலை எச்சா தெரியும். அது அடுத்த போ ஒரு சில விற்பனை பதிவுகளுக்கும் நம்ம போடக்கூடிய விற்பனை பதிவுகளுக்கும் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன விலை எச்சா தான் தெரியுங்க. இருந்தாலும் என்ன வீடியோவில் சொல்கிறோமோ அதே மாதிரி சொல்லி இருக்க மாதிரி இருக்குங்க. ஃபோன் பண்ணாலும் சரி, நேரில் வந்து பார்த்தாலும் சரி. அதே மாதிரி வீடியோ ஃபோட்டோவில் பார்க்குறத விட நாலு இன்ச்சு இருக்கும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு இன்ச்சு கம்மியாக நினச்சிட்டிங்கன்னா தான் அதை நம்ம வந்து மேனேஜ் பண்ண முடியுங்க. எந்த மாடு எந்த கன்றுமே வந்து ஃபோட்டோவுக்கும் வீடியோவுக்கும் ஒரு நூல் பெருசாகவும் காமிக்கலாம், சிறுசாகவும் காமிக்கலாமுங்க. இதை வந்து நம்ம தெளிவாக சொல்லியே தான் ஒவ்வொரு பதிவும் போட்டுட்ருக்குறோம். கன்று நல்ல ஓட்டம், நடையிலையும் நல்ல நடையாக இருக்கும். கால் கருப்பு தெளிவாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். மீண்டும் நாளை ஒரு பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.